ரெக்கார்ட் பண்ணாமலே புலம்பின்னு இருக்கேன் பார்த்தியா. நம்ம அட்வென்ச்சர் உயிர் தப்பிக்கணும் கடைசி வரைக்கும். யா யா யா. ஆஹா, அப்லோட ரொம்ப நேரம் ஆகுமே. அஞ்சு மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். அதுக்குள்ளே போனால் பெயிட்ரு.
ஏ ருத்ரன் இப்ப எலக்ட்ரிக்கல்ல பார்த்தேன் நானு.
என்ன ப்ரோ என்ன ப்ரோ பெயிட்ரா?
ஷீல்டுலயோ பாடி.
Wait wait wait
ஷீல்டா
Wait wait
wait.
ஆமாம், இப்போ தான் இதுவாக டைம்
இல்ல
ஷீல்டா
இதுவாக இருக்கும்.
நான் இப்பதான் டாம் இருங்க இருங்க இருங்க.
வெயிட்.
நான் ரிப்போர்ட் பண்ண வேணா கொஞ்சம். டாம்ஸ்டோன் வந்து எலக்ட்ரிக்கல் பக்கம் போனாரு.
பாடி இல்லை ப்ரோ.
நான் ஸ்டோரேஜ்ல அந்த குப்பை கொட்டுற மிஷினை முடிச்சுட்டு ஷீல்டு பக்கமா போனேன். ஷீல்டுல பாடி.
ஓகே, நான் ஒரே சொல்லவா?
அவன் இப்போ இரு இரு இரு, நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன். அவன் இருடா, அவன் இப்பதான்டா அவன் இதுல இருந்தே கீழே போனான். அதுக்குள்ள எப்படிடா பாடியா இருக்கும்? அவன் பின்னாடி யாருமே போகலையேடா.
அப்ப ஷீல்டு வெண்ட்டுக்குள்ள யாராவது இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ப்ரோ நான் ஒன்னு சொல்றேன் ப்ரோ நான் ஒன்னு சொல்றேன் ருத்ரன் ப்ரோ துரத்திக்கிட்டே இருந்தாரு.
ரோலு இது வெயிட்
அவர் மேக்ஸிமம் பெயிட்டரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வெயிட் நான் ஏன் ரோல் இது வெயிட் இது நான் சொல்லுவேன், இது வெயிட்.
ஷீல்டு வெண்ட்டுல எனிமி இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே, கேக்குதா? இது வெயிட் கன்ஃபார்ம் சொல்லுவேன் ரோல்.
ஏய் பெயிண்ட் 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 அட்ரா அட்ரா டேய் பெயிண்ட்
பெயிட்ரா இருக்கலாம், பெயிட்ரு தான்
ப்ரோ என்ன துரத்திக்கிட்டே இருந்தாரு ப்ரோ ருத்ரன்.
தான்டா.
அவர் பெயிட்டரா இருக்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு.
ப்ரோ, பெயிட்ரா இருக்கலாம். ஏன்னா இப்போ தானே கூல் டவுன் போயிருக்கோம்.
சும்மா இருடா
அவங்கவுங்க சத்துக்கு ஓட்டு போடுங்கய்யா.
ஒருத்தர் ரோல் வச்சு சொல்றாருயா, அதுக்கப்புறம் நாங்க என்னையா பண்ண முடியும்?
இது ரோல், ரோல், ரோல்.
பெயிட்டுன்னு தோணுச்சுன்னா ஓட்டு போடு, பெயிட்டுன்னு தோணலைன்னா ஓட்டு போடாத, அவ்வளோதான்.
ம்
ஏய் டிபிஜி என்ன இம்போஸ்டா?
ம் ரெட்டா? ம் red grey yellow yellow neutral. அப்போ ரெட்டு ரெட்டு எல்லோ எல்லோவா இம்போஸ்டரு? இந்த மூணு பீஸ் கிட்ட தள்ளியே நிற்க வேண்டியதான். நான் அந்த அப்லோடு பண்ண மாட்டேனே, ஓடு அங்கிட்டு. அப்லோடு பண்ணி பணமாக சொல்கிறியா? இந்த பவர் அன்லாக் ஆகிறதுக்கே ஆளுங்க குறையணும் நிறைய. ஆறு பேர் எட்டு பேர்னு குறையணும். ஆ எல்லோ நீ தான் ஐயா. ஏன்னா இந்த மூணு இந்த மூணு கலர் தான் ஸ்கிப் அடிச்சுது. அது வேறு ஒரு டவுட் இருக்குது எனக்கு. இன்ட்ரூசிவ் தாட்ஸ் ஜெயிக்குமா? கரண்ட் எல்லாம் என்னத்தையா முடிக்கிறோம் நம்ம? ஆஹா, டைம் மாஸ்டர் என்னமோ பண்ணியிருக்கேன், ஆனால் என்ன பண்ணியிருக்கேன்னு தான் தெரில. யாராவது உயிரோடு வந்தாங்களா? ஆமாம், கைஜு இருக்குதே. ஐயோ, எல்லா ரோலும் இருக்குது. எவன் எவன் அடிக்க போகிறான்னு தெரில. நான் போகிறேன். Time stone no bodies found.
நான் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்ல விரும்புறேன்.
கொஞ்ச நேரம் இன்னொருத்தர் மேல சஸ்பெண்ட் வச்சிட்டியா ப்ரோ?
இல்ல நான் ஒண்ணே ஒண்ணு சொல்ல விரும்புறேன்.
இதெல்லாம் பண்ணாத ப்ரோ.
இல்ல நான் ஒண்ணே ஒண்ணு சொல்ல விரும்புறேன். அது மட்டும் லோக்கி அப்புறம் வெர்பித்தோ ரெண்டு பேரும் மேல சந்தேகம் வச்சுக்கோங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னது லோக்கி
என்கிட்ட ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை வச்சு நான் பார்த்தேன்.
பிரேவ்
இது கரெக்ட் கேஸா தப்பு கேஸா எனக்கு தெரியலடா.
ப்ரோ ராங் கெஸ்ஸா? இது ராங் கெஸ்.
ஆனா நான் இல்லடா, என்ன விட்டுருங்கடா டேய்.
Bro correct guess correct guess correct guess bro correct guess.
டேய் டேய் நான் இல்லடா, என்ன விட்டுருங்கடா.
யார ப்ரோ அடிக்க போறீங்க?
ஐக்கியவா? நடக்கட்டும் நடக்கும்.
டேய் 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 நான் இந்த பாரு, நான் கெஸ்ஸே பண்ணல.
ஏதோ
இல்ல காட்ஃபாதர்
ஒயிட் ஜாக் ஒயிட் ஜாக் இருக்கு.
நீ ஜனநாயகனை பண்ணிலாம் ஏதோ பண்ற ஆள்தான் நீ.
கட் கட் ப்ரோ, காட்ஃபாதர் கட்.
தல ஹலோ, நான் சொல்லுங்கப்பா.
டேய் நான் இல்லடா,
கேஜிஜே கிடையாது.
காட்ஃபாதர்
சொல்றத கேளு,
கேஜிஜே
வச்சா பிளாக் ஜாக் வைக்காத ப்ரோ.
சொல்றத
ப்ரோ, எனக்கும் கேஜிஜே மேல டவுட் இருக்கு, அடிக்குமா?
அடிச்சு பாத்துடலாம் என்ன இப்ப?
டேய் டேய்
கேஜிஜே மேல எனக்கும் டவுட் இருக்கு, அடிக்குமா?
அவன் அவன் கேடி தான் அவன்.
இந்த பாருடா, நான் ரெண்டு கேமும் ஒழுங்கா விளையாடல.
அவன் கேடி ஒன்னா நம்பர் கேடி.
இரு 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 இரு. போன மேட்ச் ஒழுங்கா விளையாடல, அதுக்கு முந்தின மேட்ச் என்ன சும்மா அடிச்சே அனுப்பிச்சு விட்டீங்க, நான் கில்லே பண்ணாம.
Honey bee attack yourself to
இந்த match நான்
win together. ஓ
எல்லாமே டாக்டர்
இல்ல, அவ்வளவுதான்.
பேர் வந்தாலே நான் போடுவேன்.
நானா நான் போடலடா எப்பா,
யோசிக்கவே மாட்டேன்.
எல்லாம் உங்களை நம்ப முடியாது.
நான் போடல.
கேஜிஜேவா இருக்கலாமா?
சொல்றத கேளுங்கடா டேய்.
நேகாவா இருந்தாருன்னா பொழந்துரும். அவர் நேகா பாறேன் எல்லாம் போட்டு சாவ போகிறாங்க பாறேன்.
ப்ரோ பேசவே மாட்டாரு. டிபிஜி ப்ரோ.
இப்போ பேர் எல்லாம் புகைய போகிறாங்க. நான் சொல்ல, I told, I guessed it.
Bro.
நினச்சேன் அப்பயே அவர் நேகான் தான் எல்லாம் சாவுங்க. ஓகே, ஆளை குறைச்சி விட்டு போயிட்டு ப்ரோ, சந்தோஷம் ப்ரோ. ஆளை நான் ஏழு பேரும் ஏழு பேரும் இப்போ தான் இப்போ பண்ணிடலாம் இந்த மிஷினை, இப்போ முடிச்சிடும். ஏன்னா இதுக்குள்ளே வந்திருக்காது, கில் கூல்டவுன் வந்திருக்காது. இருபத்தி சம் செகண்ட் ஆகும் கில் கூல்டவுன் வர்றதுக்கு. நான் அந்த பக்கம் போனாதான்டா, என்னை ஏன்டா துரத்துறீங்க? டிஜிபி அப்படி இப்படி ஜர்க் கொடுத்து ஓடிடணும். எங்கே போனாலும் யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்களே. இங்கே என்ன நடக்குது? கும்பலாக ஒரு மீட்டிங்கு. கரண்ட். ஏ அங்கே பச்சை கலர் இருக்கா? ஸ்கில் அன்லாக் ஆயிடுச்சு. அவனையாவது கொல்லலாம் இப்போ நம்ம.
ஏய் வேணாம் வேணாம் வேணாம். Dead body. இப்போ தான்டா கீழே போனேன் இந்த பச்சை கலரு. வேற என்ன ரோல் இருக்கு இந்த ரோல் எடுக்கிற மாதிரி? லைட் வாரியரா?
கேக்குதா?
சொல்லு ப்ரோ.
ப்ரோ எலக்ட்ரிக்கல் கீழே வயல பார்த்தேன், யாருமே இல்ல. யாருக்கும் பாத்தீங்களா?
ரெட்ரஸ் ரெட்ரஸ் நாங்கள் ஸ்டோரேஜ் வந்து மேலே வந்தார் அட்மினுக்கு.
ப்ரோ நான் வந்தது ஷீல்டுலேருந்து அந்த ரூட்டில் வந்தேன் கெஃபட்டேரியாக்கு. ஓகேவா? நான் அட்மின் பக்கமே இல்லை.
நான் கிடையாது, புவன் கிடையாது, நான் கிடையாது, புவன் கிடையாது. நீங்கள் மூணு பேரும் ஷார்ட் லிஸ்ட் பண்ணிக்கோங்க.
ரெண்டு புவனும் இவங்க இவரும் ரெண்டு பேரும் மெட்பே சி அட்மின் வாசலில் விளையாடிட்டு இருந்தாங்க. கரண்ட்டு கட் ஆனோடனே நான் கீழே போயிட்டு ஷீல்டு வழியாக சுற்றிட்டு வந்தேன். அந்த டைமில் வந்து என்னை யாரோ கிராஸ் பண்ணி போனாங்க. அவங்க யாருன்னு பார்க்கல. ஆனால் எனக்கு இது வந்து செல்ஃப் ரிப்போர்ட்டாக இருக்கும்னு ஒரு டவுட் இருக்குது. செத்து போனவர் செத்து போனவர் லைட் வாரியராக இருந்து பெய்ட்ரு பவர் எடுத்துருக்கலாம். ஆமாம் ப்ரோ, லைட் வாரியர் பவர் எடுக்கலாம்ல. அவங்கவுங்க அவங்கவுங்க சஸ்ஸுக்கு போட்டுக்கோங்க ப்ரோ, உங்கள் இஷ்டம். அவங்கவுங்க சஸ்ஸுக்கு போட்டுக்கோங்க, அவ்வளோதான். எனக்கு இந்த ரெண்டு பேர் இந்த ரெண்டு எல்லோ மேலேயுமே சஸ் இருக்குது. இருறா, அந்த எல்லோ கலர் எல்லோ கலர் நான் போடுறேன்டா. இவன் பின்னாடியே வா ப்ரோ. ஐயோ வரட்டாமாமே, நவுந்து போயா நவுந்து போயா. யோ என்னையே கஸ்டடி எடுத்த வா ப்ரோ. நான் இம்போஸ்டர் இல்லை, நான் லைட். ஏய் நான் நான் அட்வென்ச்சரியா?
அடிக்கிற ரோல எடுத்து அடிக்க வேண்டியதானடா பைத்தியக்கார நாயே.
டேய் அது எடுத்த உடனே அதான் கிடைச்சு. எருவு மாடு.
ஜெயிச்சிட்டேன்யா எப்படியோ.
டைமிங் வேற இருக்கு அது வரைக்கும்.
நான் தான் அந்த லாடு யாரோட தான் நீ எடுத்திருக்கேன்.
அப்பா ஜெயிச்சிட்டோம்.
அது கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க டைம் பார்த்து லைட் வாரியர்னு. ஏன்டா
எனக்கு மூணாவது லாடு.
ஜனநாயக.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.